மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் முதுகலை பட்டதாரிகளுக்கான காலி பணியிடம் பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு போஸ்டிங் காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி சைட்லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ டிஆர்பி போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜி டீச்சர்ஸோட வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வரைக்கும் டிஆர்பி ரிலேட்டடாக எந்த ஒரு அப்டேட்டும் வரல. இப்போ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் நடத்துறதுக்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள். டிஆர்பி தேர்வுக்கான முன்னேற்பாடுகள் தீவிரம் அப்படின்னு சொல்லி அப்டேட் வந்திருக்கு. எவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னா டென்டென்டிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு போஸ்டிங். ஆனால் போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடம் முதுகலை பட்டதாரி பிஜி டீச்சர் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு ஊடகத்தலங்களில் வெளியான தகவல், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடு பணிகளில் டிஆர்பி தீவிரம். அரசு பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தரப்புலேருந்து ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ டிஆர்பியோட வேகன்சி பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இருக்குது, மெயினாக கவர்மெண்ட் ஸ்கூலில் டிஆர்பி டீச்சர்ஸோட வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேகன்சிஸ் வந்து இருக்குது. நிரப்புவதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். நவம்பர் மந்த் மிடில் வந்து டிஆர்பி பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி டிஆர்பியோட அஃபிஷியல் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊடகத்தலங்களில் அதிகமாக வந்து பகிரப்பட்டு வருகிறது. இப்போ டிஆர்பி பொறுத்த வரைக்கும் பணி நியமனங்கிறது அதிகமாக இருக்குது பிஜி டீச்சர்ஸ்க்கு. ஆனால் டெட்டை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் சொல்லலை. ஆனுவல் பிளான்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் வந்து கிடையாது. லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டெட் எக்ஸாம் என்னமோ கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கு மேலே டெட் எக்ஸாம் பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஆனால் என்சிடி பொறுத்த வரைக்கும் சி டெட்டுன்னு சொல்லி ஆண்டுக்கு ரெண்டு முறை வந்து நடத்துகிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் டெட் தேர்வு நடத்தப்படாத அவலமாக தான் இருக்குது. இதனால் போட்டித் தேர்வில் தேர்வு பெற்ற தேர்ச்சி பெற்ற ஆசிரியரோட நிலை என்ன என்று கேள்விக்குறியாக உள்ளது. ஸோ டிஆர்பி எக்ஸாமுக்கு தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும், ஆகஸ்ட் மந்தில் வரும். ஸோ அப்போ நான் உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறேன். நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் டிஆர்பி வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணக்கர் Kalvi Academy YouTube channel. Thank you.